வல்லக்கோட்டை முருகன் ஆலய கும்பாபிஷேக கலச நீராட்டு விழாவை பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு ரசித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வல்லக்கோட்டை பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற வல்லக்கோட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நான்கு ஆண்டுகள் புனரமைப்பு பணிகள் முடிவுற்று பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு திருக்குட நீராட்டு விழா நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா முழக்கத்துடன் முருகப்பெருமானை வணங்கினர். முன்னதாக கடந்த மூன்று நாட்களாக யாகசாலை அமைத்து வேத விற்பனர்கள் மந்திரங்களை ஓதி பூஜைகள் நடைபெற்றன. இன்று காலை யாகசாலையில் பூஜைகள் நிறைவுற்றது. கலசங்கள் மேலே கொண்டு வரப்பட்டு கோபுர உச்சியில் உள்ள கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் மூலவர் விமானத்தின் மீது புனித நீர் ஊற்றுவதற்கு முன்பே தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மேலே சென்றுவிட்டார். ஆனால் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான செல்வ பெருந்தகையை அறநிலையத்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். இதனால் சிறிது நேரம் கோவில் வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் மேலே அனுமதித்தனர். மேலும் புனித நீர் ஊற்றுவதற்கு முன்பு கொடியை கூட சட்டமன்ற உறுப்பினரிடம் தராமல் அறநிலையத்துறை அதிகாரியே கொடியசைத்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய selvaperunthagai, பல ஆண்டுகளாக இந்த பிரச்சினை இருந்து வருகிறது என்றும் அறநிலையத்துறை அதிகாரிகள் முறையான திட்டமிடல் இல்லாமல் இந்த விழாவை நடத்தியுள்ளனர். கடைசியில் நான் இறைவனை கூட தரிசிக்காமல் செல்கிறேன் என்று தெரிவித்தார்.